ஹலோ மக்களே, welcome to my channel. ஒரு குழம்போட ருசியும் மனமும் அந்த குழம்பு தூளில் தாங்க இருக்குது. இந்த சமையல் செஞ்ச கைக்கு தங்க வளையலே போடலாம் அப்படின்ற காம்ப்ளிமெண்ட்ஸ்லாம் அந்த குழம்பு தான் நம்மளுக்கு வாங்கி தரும். சமையலில் அந்த அளவுக்கு முக்கியத்துவமாக இருக்க குழம்பு தூளை எப்படி அரைக்கிறதுன்றதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இதை செய்கிறதுக்கு முக்கால் கிலோ காஞ்ச மிளகாய் எடுத்துக்கிட்டேன். உடைச்சா இந்த அளவுக்கு உடையணும், அந்த அளவுக்கு காய வச்சு எடுக்கணும். அதே மாதிரி தனியாவும் நல்லா வெயிலில் காய வச்சு எடுக்கணும். நம்ம உடச்சி பார்த்தோம்னா இந்த மாதிரி தனித்தனியாக உடஞ்சி வரணும். அப்போ தான் அதோட ஷெல்ஃப் லைஃப் ரொம்ப நாள் வரும். இது கூடவே ஒரு கைப்பிடி நிறைய கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். நான் வந்து கருவேப்பிலையை நல்லா தண்ணியில் ஊற வச்சு அதில் இருக்க டஸ்டெல்லாம் போனதுக்கப்புறம் அதை காய வச்சுட்டு அதுக்கப்புறமா வறுத்து எடுப்பேன். அப்போ அது நல்லா க்ளீனாக இருக்கும். அண்ட் இந்த கருவேப்பிலையை நான் வீட்டுக்குள்ளேயே தான் வந்து காய வச்சேன். ஏன்னா திரும்பி நம்ம வெளியே வச்சோன்னா தூசு பிடிச்சிரும். அதுக்காக இப்போ நம்ம ரிமைனிங் இன்க்ரீடியன்ஸ்லாம் பார்க்கலாம். இது கூட ஐம்பது கிராம் சுக்கு, கொம்பு மஞ்சள் ஐம்பது கிராம், பெப்பர் முழுசு ஐம்பது கிராம், சீரகம் ஐம்பது கிராம், கடுகு ஐம்பது கிராம், வெந்தயம் இருபத்தஞ்சி கிராம், கடலைப்பருப்பு ஐம்பது கிராம், துவரம்பருப்பு ஐம்பது கிராம், அரிசி ஐம்பது கிராம், கிராம்பு ஐம்பது கிராம், சோம்பு ஐம்பது கிராம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க சின்ன இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே தனித்தனியாக போட்டு வறுத்துக்கலாம். மிளகு நல்லா வறுத்து வந்துச்சு அப்படின்றத பார்க்கறதுக்கு இந்த மாதிரி அங்கங்கே வெடிச்சு வரும். அந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஆற வச்சிடலாம். இந்த மாதிரி ஒரு ஒரு இன்க்ரீடியன்ஸையும் தனித்தனியாக வறுத்துட்டு நம்ம வந்து பிளேட்டில் போட்டு ஆற வச்சிடணும் அரைக்கிறதுக்கு முன்னாடி. இங்கே நம்ம நல்லா சுத்தம் பண்ணி காய வச்ச கருவேப்பிலை நல்லா காஞ்சி வந்திருக்கு. இதையும் நம்ம வந்து ஒரு பேனில் சேர்த்து வறுத்துக்கலாம். உங்களுக்கு வேணும்னா இதையும் நீங்கள் வெயிலில் காய வைக்கலாம். பட் நான் இதை நிழலில் காய வச்சனால வறுத்து எடுத்துக்கிறேன். இது வந்து இந்த ஸ்டேஜ்லேருந்து நல்லா கையில் நம்ம நொறுக்கி பார்த்தோம்னா நொறுங்குற அளவுக்கு மாறணும். அவ்வளோ நேரம் நம்ம வந்து இதை ரொம்ப சிம்மில் வச்சு நம்ம இதை வறுத்து எடுக்கணும். மற்ற இன்க்ரீடியன்ஸ்லாம் நம்மளுக்கு வந்து ஈஸியாக ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ் டு ஒன் மினிட்ல வந்து வறுத்து வந்துடும். பட் இதோட ப்ராசஸ் மட்டும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கிட்டே எடுக்கும். நான் மிளகாவையும் தனியாவையும் நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்தனால அதை நான் வந்து வறுக்க போகிறதில்ல. அண்ட் கருவேப்பிலை நொறுக்குனிங்கன்னா இந்த அளவுக்கு நொறுங்கி வரணும். அந்த அளவுக்கு நீங்கள் வந்து இதை வறுத்து எடுத்தீங்கன்னா தான் சீக்கிரமாக குழம்பு தூள் கெடாமல் இருக்கும். அண்ட் கிராம்பு அண்ட் சோம்பு வந்து நான் இந்த குழம்பு மிளகாத்தூளில் சேர்க்கலை, தனியாக வீட்லேயே அரைச்சி வச்சுப்பேன். ஏன்னா இதே குழம்புத்தூளை நம்ம வந்து சாம்பார், காரக்குழம்பு இதெல்லாம் செய்யறதுக்கு யூஸ் பண்ணுவோம். இந்த ரெண்டு இன்க்ரீடியன்ஸோட ஸ்மெல் வந்து அந்த டிஷ்க்கெலாம் செட் ஆகாது. அதனால இதை நம்ம தனியாக அரைச்சி வச்சுக்கலாம் நான்வெஜ்க்காக. மற்ற இன்க்ரீடியன்ஸ் எல்லாத்தையும் நல்லா வறுத்து காய வச்சதுக்கப்புறமா மிஷினில் கொடுத்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த சோம்பு அண்ட் கிராம்பு அதை மட்டும் வந்து நம்ம வீட்டிலே அரைச்சிக்கலாம். இந்த குழம்பு மிளகாத்தூளை நம்ம எல்லா டிஷ்க்குமே யூஸ் பண்ணலாம். நார்மலாக சாம்பார், காரக்குழம்பு, தக்காளி தொக்கு, கறி குழம்பு இது எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். கறி குழம்பு பண்ணும் போது மட்டும் நம்ம எக்ஸ்ட்ராவாக இந்த சோம்பு அண்ட் லவங்கத்தூளை அதில் நம்ம ஆட் பண்ணிக்கிட்டோன்னா அதுக்கேற்ற ஃப்ளேவர் நம்மளுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக இந்த மிளகாத்தூளை அரைச்சி எப்படி இருந்துச்சு அப்படின்றத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் எல்லாரையும் அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் டாட்டா.